வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இந்திய தேசிய கிரிக்கெட் அணியும் நம்ம தமிழ்நாடு கிரிக்கெட் அணியும் ஒரே நேரத்தில் பல சாதனைகளை நிகழ்த்தியிருக்காங்க. அப்பேற்பட்ட சாதனைகள் சார்ந்தும் நம்ம ஸ்கை இருக்கார் பாருங்க, suryakumar yadav, இவர் சார்ந்தும் பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இருக்குல்ல, இதோட செமிஃபைனலில் இந்தியா வாங்கின அடி இருக்கு, எத்தனை வருஷம் கடந்தாலும் மறக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட அடி. இங்கிலாந்து அணி வீரர்களில் ஒருத்தரை கூட நம்மளால் விக்கெட் எடுக்க முடியாமல் அந்த அளவு கொடூரமாக தோற்று போயிருந்தோம். இதுக்கப்புறம் எதனா மிகப்பெரிய சேஞ்ச் வரும் அணிக்குள்ள அப்படின்னு பார்த்தா, இந்த அணியை செலக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா தேர்வு குழு, அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய கலைபுறங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிசிசிஐயோட தேர்வு குழு இருக்குல்ல, அதில் ஒருத்தர் ரெண்டு பேரை தூக்கலை, ஒட்டு மொத்தமாக அந்த குழுவையே கலைச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட முடிவு பாருங்க. இந்த தேர்வு குழுவுக்கு புதுசாக யாராவது தலைவராக அவர் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பிசிசிஐ ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்புக்கு உயிர் கொடுக்குற மாதிரி ஒரு தகவல் இப்ப கசிஞ்சிருக்குங்க. நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரர் இருக்கார்ல, எல் சிவராமகிருஷ்ணன், இவரு இந்த தேர்வு குழு தலைவருக்காக விண்ணப்பிக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. இன்னும் அது அவர் சைடில் கன்ஃபார்ம் பண்ணல, பட் பிசிசிஐ வட்டார தகவல் மட்டும் இதை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா சிவராமகிருஷ்ணன் அவர்கள் அவர்கிட்ட இருக்க பிரத்யேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீகா இருக்கார் பார்த்தீங்களா, கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்கள், இவர் மாதிரி தமிழ்ல பொல பொல பொலன்னு பொழக்கிறவர். ஒரு தடவை நாங்கள் கூட ஈவெண்ட்ல ஒரு மீட் பண்ணியிருந்தோம், ஹைடன் அவர்களையும் எல் சிவராமகிருஷ்ணன் அவர்களையும் மீட் பண்ணியிருந்தோம். ஆட்டிடியூட்ல சுத்தமா இருக்காது அந்த மனுஷங்கிட்ட. கமெண்ட்ரி கூட இருப்ப எப்படி இருப்பாப்ல, அதே பொலைட்டு தான் நேரில் நீங்க மீட் பண்ற போதும் பார்க்க முடியும். இன்டர்வியூ கூட கேட்டிருந்தோம், அவர் அதுக்கு பெருசா மழுப்பெல்லாம் சொல்லாம இன்டர்வியூ தானேப்பா தர, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு மணி நேரமா எடுத்துக்கலாம், நாளைக்கு வந்துருக்கு இந்த டைமுக்கு அப்படின்னு சொன்ன மனுஷன். கூட எல்லாருமே நெருங்க வைக்கிற ஒரு மனுஷன் எல் சிவராமகிருஷ்ணன் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் சொல்றதா இருந்தா அப்பேற்பட்ட ஒரு பர்சன் பேரு இங்க அடிபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா பார்க்கலாம் இவர் தலைமையில இந்த செலெக்ஷன் கமிட்டி அமைஞ்சதுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம தமிழகத்துக்கு மிகப்பெரிய நல்ல செய்திங்க. தமிழக விளையாட்டு வீரர்கள், அதுவும் குறிப்பா கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் இருக்காங்களே, இவங்க எல்லார் மேலையும் மிகப்பெரிய நம்பிக்கை வர மாதிரி ஒரே ஒரு வீரர் வேற லெவல்ல வேர்ல்ட் ரெக்கார்ட் படைச்சிருக்காப்ல. ஏதோ மாநில அளவுலயோ இந்திய அளவுலயோ கிடையாது, உலக சாதனை படைச்சிருக்காரு. இந்த லிஸ்டே போட்டிகள் இருக்குல்ல, விஜய் ஹசாரே டிராஃபி மாதிரி, இந்த விஜய் ஹசாரே தொடர்ல தொடர்ந்து ஐந்து போட்டிகள்ல ஐந்து சதங்கள், சம ரெக்கார்டு இது. இதுக்கு முன்னாடி நான்கு சதங்கள் வரைக்கும் தான் அடிச்சிருந்தாங்க தொடர்ந்து. ஆனா இவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு நம்மால் மேல வந்திருக்காரு jagadeesan அவர்கள். சிஎஸ்கே டச் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா சிஎஸ்கே கண்டிப்பா இப்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ரீசெண்டா விடுவிச்சிருந்தாங்க பாத்தீங்களா பிளேயர்ஸ் இந்த மினி ஆப்ஷனுக்காக. அப்படி விடுவிக்கப்பட்ட வீரர்களுக்கான பெயர் பட்டியலில் இவர் பேரும் இருந்துச்சு, jagadeesan பேரும். சிஎஸ்கே இப்பேற்பட்ட முடிவை எடுத்திருக்க இந்த நேரத்துல நம்மால் வேர்ல்டு ரெக்கார்ட் படைச்சிருக்காரு. இது மட்டுமாங்க, இவர் இந்த மேட்ச்ல பொல பொல பொலன்னு பொழந்தார்ல இந்த கடைசி மேட்ச்ல இருநூற்றி எழுபத்தி ஏழு ரன்னு ஐம்பது ஓவர்ல ரெண்டே ரெண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து ஐநூறு ரன்னுக்கும் மேல அடிச்சிருக்காங்க நம்ம தமிழக அணி. ஸோ இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டா அமைஞ்சிருக்கு. உலகத்திலேயே எந்த ஒரு லிஸ்டே போட்டிகள்லையும் இது போல ஒரு அணி பெர்ஃபார்ம் பண்ணதே இல்லை. ஐநூறு ரன்களுக்கு மேல ஐம்பது ஓவர்கள் எடுத்ததெல்லாம் நம்ம தமிழ்நாடு அணி அதை சாத்தியப்படுத்தியிருக்கு. இது சார்ந்த நிறைய புள்ளி விவரங்களை இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வாங்க. ஆந்திர அணிக்கு எதிரான போட்டியில நூற்று பன்னிரெண்டு பந்துகள்ல நூற்று பதினான்கு ரன்களை குவிச்சாரு நம்ம jagadeesan. அதுவும் not out வேற. சத்தீஸ்கர் அணிக்கு எதிரான போட்டியில பாத்தீங்கன்னா நூற்று பதிமூன்று பந்துகள்ல நூற்று ஏழு ரன்களை குவிச்சாரு. கோவா அணிக்கு எதிராக நூற்று நாற்பது பந்துகள்ல நூற்று அறுபத்தி எட்டு ரன்களையும், ஹரியானா அணிக்கு எதிரான போட்டியில நூற்று இருபத்தி மூன்று பந்துகள்ல நூற்று இருபத்தி எட்டு ரன்களையும் குவிச்சாரு. கடைசியா அருணாச்சல அணிக்கு எதிரான போட்டியில தான் jagadeesan விஸ்வரூப ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. நூற்று நாற்பத்தி ஒரு பந்துகள்ல இருநூற்று எழுபத்தி ஏழு ரன்களை குவிச்சாரு. சோ ஜெகதீசனோட இந்த அபார ஆட்டத்தின் மூலமா லிஸ்டே கிரிக்கெட்ல ஐநூறு ரன்களை குவிச்ச மொத அணி அப்படின்ற உலக சாதனையை நம்ம தமிழ்நாடு கிரிக்கெட் அணி படைச்சிருக்கு. அதுவும் இதே போட்டியில பாத்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் கூட நூற்று ஐம்பத்தி நான்கு ரன்களை குவிச்சிருந்தாருங்க. விஜய் ஹசாரே டிராஃபி தொடர் இருக்குல்ல, இதுக்கு இப்போ உத்வேகம் கிடைச்சிருக்கிறதுக்கு காரணமே jagadeesan அண்ட் நம்ம ஒட்டுமொத்த தமிழக அணி இருக்குல்ல, இவங்கெல்லாம் செஞ்சிருக்க இந்த மிகப்பெரிய சாதனை சார்ந்து மட்டும்தான். இந்த அளவு ஃபோக்கஸ் அப்படியே அந்த தொடர் சார்ந்த இந்திய மக்களுக்கு திரும்பி இருக்கு. ரஞ்சி டிராஃபி சார்ந்த ஒரு பெரிய கவனம் இதுக்கப்புறம் ஈர்க்கப்படும் நினைக்கிறேன். ஏன்னா ரஞ்சி டிராஃபில விளையாடிக்கிட்டு இருக்க வீரர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு வழங்கப்படுற ஊதிய தொகை உயர்த்தப்பட்டிருக்குங்க. ஸோ ஒரே நேரத்துல விஜய் ஹசாரே அண்ட் ரஞ்சி டிராஃபி ரெண்டும் சார்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னா ஒரு வலுவான இந்திய தேசிய அணி இதுக்கப்புறம் உருவாகிறதுக்கு பெரிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஓகே, நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இந்த நல்ல விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா இன்னொரு நல்ல விஷயம் நடந்திருக்கு பாருங்க. நியூசிலாந்தை போட்டு இந்திய அணி புரட்டி எடுத்திருக்கு பாருங்க. அந்த அப்டேட்ஸை பத்தி முழுமையா பார்த்தலாம். நியூசிலாந்துக்கு போயிருக்க நம்ம இந்திய அணி மூன்று ஒரு நாள் போட்டிகள் அண்ட் மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகள்ல களமிறங்குது. இதுல முதல்ல நடக்கிற சீரிஸ் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரிஸ். இந்த மூன்று போட்டிகள்ல முதல் போட்டி மழையால ரத்தாயிடுச்சு. ரெண்டாவது போட்டி நடந்துச்சுங்க. இந்த போட்டிக்கான டாஸ்ல நியூசிலாந்து ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு கான்பிடண்டா சொன்னாங்க, நாங்க முதல்ல பேட் பண்ணல, இந்திய அணியை பேட் பண்ண சொல்றோம்ட்டு. ஸோ நியூசிலாந்து ஃபீல்டிங்கு போயிட்டாங்க. இந்திய அணி வீரர்கள் எப்படி சோபிக்க போறாங்கன்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா சமீபத்தில் நடந்து முடிஞ்ச டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கு பிற்பாடு இந்திய அணி வீரர்கள் களமிறங்குற மொதல் மேட்ச் இது. ஸோ இதனால எதிர்பார்ப்பு பயங்கரமா எகிரி இருந்துச்சு. அதுவும் ஃபர்ஸ்ட் மேட்ச் வேற கேன்சல் ஆயிருந்துச்சுல. ஸோ செகண்ட் மேட்ச் ஆனது பயங்கரமான எதிர்பார்ப்பு. இந்திய அணி வீரர்கள்ல மற்றவங்க சோபிச்சாங்களோ இல்லையோ, நம்ம கிஷான் இருக்கார் பாருங்க, அவர் ஓரளவுக்கு ஓப்பனிங்ல நம்பிக்கையை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தாருங்க, நம்ம ஸ்கை. என்ன அடி, கரெக்டாக தாங்க பேர் வச்சிருக்காங்க ஸ்கைன்ட்டு. வான வேடிக்கை அப்படி நிகழ்த்தினாப்புல. வெறும் நாற்பத்தி ஒன்பது பந்துகள்ல செஞ்சுரி செம்ம அடி அடிச்சாப்புல. அதுவும் மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டின்னு இவருக்கு ஒரு பேரை டிவிலியர்ஸ்க்கு அடுத்தபடி நம்ம சூட்டுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்டான ஒரு பிளேயர் உலகத்திலேயே இவர் மட்டும்தானு நாம எல்லாம் பெருமைப்படுற அளவுக்கு, இந்தியர்களை தலைநிமிர வைக்கிற அளவுக்கு செம பேட்டிங்கு. நாற்பத்தி ஒன்பது பந்துகளா எங்கேயோ இருக்குங்க செஞ்சுரிக்கு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல. ஆனா நம்மால் அடிச்சிருக்காப்ல. அதுவும் ஒரு கேலண்டர் இயர்ல ரெண்டு சதம் அடிச்ச வீரர்களுக்கான பட்டியல் இருக்குல்ல, அதுல சாதனையை சமன் செய்யற வேலையவும் நம்ம ஸ்கை அவர்கள் இந்த செஞ்சுரி மூலமா பாத்திருக்காப்ல. சரி, செஞ்சுரி போட்டாரு, அதுக்கப்புறமா மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி கொஞ்சம் அங்கங்க சுழலாம இருக்கும் அப்படின்னு பார்த்தா நிக்கலையே. ஐம்பத்தி ஒரு பந்துகள்ல நூற்று பதினோரு ரன் அந்த மேட்ச்ல நியூசிலாந்து பவுலர்ஸை கதி கலங்க விட்டாரு. ஐம்பத்தி ஒரு பந்துகள்ல ஓகேவா இந்த அடி அடிச்சிருக்காரு. Not out வேற, கடைசி வரைக்கும் பேட் பண்ணிட்டு இருந்தாருங்க. செம ரெக்கார்டு. இந்த மேட்ச் முடிகிறப்போட ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு தெரியுமா? இருநூற்று பதினேழு. இந்த மேட்சோட ஒட்டுமொத்த சம்மரியை இப்ப முழுமையா பார்த்துட்டு வாங்க, தொடர்ந்து பேசலாம். முதல்ல பேட் பண்ண இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவுல ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று தொண்ணூற்று ஓரு ரன்களை குவிச்சது. அதிகபட்சமா நம்ம suryakumar yadav நூற்று பதினோரு ரன்களையும், இஷான் கிஷன் முப்பத்தி ஆறு ரன்களையும், ஸ்ரேயாஸ் ஐயர் பதிமூன்று ரன்களையும் குவிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்திய அணியோட ஓப்பனரா தொடர்ந்து இஷான் கிஷனையும் யூஸ் பண்ணலாம், இவரை தூக்காம. நியூசிலாந்து அணி பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் டிம் சவுதி முப்பத்தி நான்கு ரன்களை விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. அண்ட் லக்கி ஃபெர்குசன் ரெண்டு விக்கெட்டுகளையும், இஷ் சோதி ஒரு விக்கெட்டையும் தூக்கினாரு. நியூசிலாந்து பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேன் வில்லியம்சன் அறுபத்தி ஏழு ரன்களையும், டெவான் கான்வே இருபத்தஞ்சு ரன்களையும், கிளென் பிலிப்ஸ் பன்னிரெண்டு ரன்களையும் குவிச்சாங்க. நம்ம இந்திய பவுலர்ஸ்ல தீபக் ஹூடா சம பர்ஃபார்மன்ஸுங்க, நான்கு விக்கெட்டுகளை தூக்குனாரு, பத்தே ரன்களை விட்டு கொடுத்து. முகமது சிராஜ் ரெண்டு விக்கெட்டுகளையும், யுஸ்வேந்திர சஹால் ரெண்டு விக்கெட்டுகளையும் தூக்குனாங்க. ஸோ இந்தியன் பவுலர்ஸோட இந்த பெஸ்டான பவுலிங் ஃபிகர்ஸ் காரணமா நியூசிலாந்து அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்கள் முடிவுல எல்லா விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி இருபத்தி ஆறு ரன்களை மட்டும் தான் குவிச்சாங்க. ஸோ இந்திய அணி அறுபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல இந்த போட்டியில ஜெயிச்சு தொடர்ல ஒன்றுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு முன்னிலை வகிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு கீ டர்னிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த போட்டியில கேன் வில்லியம்சன் களமிறங்க மாட்டாருன்னு அறிவிச்சிட்டாங்க. ஏதோ மருத்துவ காரணம்னு சொல்லியிருக்காங்க. உள்ள என்ன ரீசன் தெரியல, பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஸோ இவரோட கேப்டன் இடத்தை ரீப்ளேஸ் பண்ண போறது டிம் சவுதி. இந்த பர்ஃபார்மன்ஸ் எங்கப்பா வச்சிருந்தீங்க, இதை வேர்ல்ட் கப்ல காமிச்சிருந்தா நம்ம மேல போயிருக்கலாமே அப்படின்ற உங்களோட புலம்பல் என் காதுக்கு கேட்குது. ஏன்னா அந்த ஸ்கோர் கார்டை பாக்குறப்ப எனக்கு அதுதான் தோணுச்சு. சரி ரைட்டு, நம்ம இந்திய அணியோட கேப்டன் கேப்டன் ஓகேவா, புதுசா இவர் தான் நிரந்தர கேப்டனா அமர வைக்கலான்ற மாதிரி பல பேச்சுகள் போய்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சோபிச்சிருக்காருங்க இந்த குறிப்பிட்ட மேட்ச்ல. இந்தியா வெற்றியை தன்வசப்படுத்திய பிற்பாடு இந்த கேள்விகள் கேட்கப்படல, என்ன ஃபீல் பண்றீங்க, எப்படி நீங்க இந்த வெற்றியை உணர்றீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம கேப்டன் ஹார்திக் அவர்கள்ட்ட கேட்கிறப்ப பல விஷயங்களை சொன்னாப்ல. அதுல முக்கியமான விஷயம், நாம கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஒருத்தர் மட்டும் நல்லா ஆடுறது சரியில்லைன்னு சொன்னாரு. ஓப்பனா போட்டு அடிச்சிட்டாரு. மற்ற ஸ்கிப்பர்ஸ்லாம் கொஞ்சம் தயங்குவாங்களே மற்ற பிளேயர்ஸ் பத்தி பேசுறதுக்கு. ஆனா ஹார்திகை பத்தி தான் தெரியுமே, கேஷுவலா சம்பவம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அதை தான் இங்க பார்க்க முடியுது. இது எல்லா நேரத்திலும் கை கொடுக்காதுன்னு சொல்றாருங்க. கரெக்ட். எல்லா போட்டியிலும் ஒருத்தர் மட்டும் நல்லா ஆடினா வேலைக்கு ஆகாது, மற்ற வீரர்களும் கை கொடுக்கணும். மற்ற பேட்ஸ்மேன்களை ஆடினா மட்டும்தான் வெற்றின்றது தொடர்ந்து கிடைக்கும், அடுத்தடுத்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம்னு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. It means இந்த ஒட்டுமொத்த ஸ்குவாட் இருக்கு பாத்தீங்களா, இங்க நம்ம அமுச்சு விட்டுமே வீரர்கள், இந்த பதினோரு பேர்களுக்கு அடுத்தபடியா வர்றவங்களா, இவங்களுக்கும் அடுத்தடுத்த போட்டிகளை வாய்ப்பு கொடுக்க போறாங்கன்றது இந்த ஒரு பேட்டி மூலமா தெள்ள தெளிவா தெரியுது. அடுத்து இந்த மேட்சோட ஹீரோ ஸ்கை அவர்கள் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, நாங்க நினைச்சோம் நூற்றி எழுபது அப்படின்ற ஸ்கோரை எட்டுனாலே ஓகே ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நினப்புல தான் நாங்க இருந்தோம், களமிறங்கணும். ஆனா நடந்தது பாத்தீங்கன்னா ரன் எங்கேயோ வந்துருச்சு, எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆக்சுவலா இந்த அளவு ஸ்கோர் உயர்ந்ததுக்கு நான் ரன் வேட்டை நடத்துனது காரணம்னு சொல்றாங்க. உண்மைதான் இல்லைன்னு சொல்லல. ஆனா தீவிரமான பயிற்சி மேற்கொண்டிருந்தேன். நெட் பிராக்டிஸ்ல நான் என்னென்ன ஷார்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணணும் அது எல்லாத்தையும் நியூசிலாந்துக்கு எதிரான அந்த போட்டியில நான் களமிறக்கி விட்டேன். அந்த ஷார்ட்ஸ்ல ஒண்ணு கூட மிஸ் ஆகல, எனக்கு கரெக்டா எல்லாமே கை கொடுத்துச்சு, நான் எதிர்பார்க்காத ரன்ஸை குவிச்சேன் அப்படின்னு இருக்காருங்க. புரியுதா இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நெட் பிராக்டிஸ்ல அது இதுன்னு ட்ரை பண்ணுவாங்க, அதை அப்படியே ஒரு வெளிநாட்டு பவுலர் போடுறப்ப அவர் பாலை ஃபேஸ் பண்ணி ஆடலாம் ரொம்ப கஷ்டம் அந்த ஷார்ட்ஸ்லாம் மாட்டுறது. ஆனா அதை பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி எல்லா ஷாட்டும் மாட்டுச்சு வேற. அந்த சந்தோஷம் தான் இதை சொல்லியிருக்காப்ல.
தொடர்ந்து இதே போல ஆடுவேன், என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு இருக்காரு ஸ்கை. ஒரு வளர்ந்த கோட் இன்னொரு வளர்ந்துட்டு வர கோட்டை பத்தி பேசினா எப்படி இருக்கும்? Greatest of all time. நம்ம கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி இந்த அல்டிமேட் ரன் மிஷின். இப்ப ஸ்கையை பத்தி என்ன சொல்லியிருக்காப்ல, உலகத்தோட தலை சிறந்த வீரர் ஸ்கைன்றதுல எந்த டவுட்டும் வேணான்றாருங்க. எவ்வளவு பெரிய வார்த்தைகளை பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட வார்த்தைகளை சொல்றதுக்கு ஒரு பெரிய மனசு வேணுங்க. தங்கமான புள்ள. இவரோட இந்த ருத்ரதாண்டவம் இருக்குல்ல, இந்த ஆட்டம், இதை நேர்ல என்னால பார்க்க முடியாம போயிடுச்சு, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றாரு. அவரோட மற்றொரு வீடியோ கேம் இன்னிங்ஸ் தான் இதுன்றாருங்க. கரெக்டான காம்ப்ளிமெண்ட் இது. ஏன்னா ஸ்கையோட பேட்டிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ப்ரொஃபஷனலா இந்தந்த பாலை இப்படிதான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் உடைச்சிட்டு என் தலைவன் டிவிலியர்ஸ் எப்படி ஆடுவாப்ல அதே போல நான் ஆடுறேன்னு இப்போ அவரை மிஞ்சுற அளவுக்கு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஹெவியா இருந்துகிட்டு இருக்கு. ஆஃப் சைட்ல ஒயிட்ல போற பாலை கூட ஒயிட் லைன் கிட்ட வரைக்கும் போயிட்டு லெக்ல தூக்கி சிக்ஸ் அடிக்கிற ஷாட்லாம் நம்ம ஸ்கைக்கு மட்டும் தான் எட்டும். அப்பேற்பட்ட அவரோட ஆட்டத்திறனை பாக்குறப்ப நம்ம வீடியோ கேம்ல விளாடுற மாதிரி தான் இருக்கும். அதுதான் கோலி இங்க சொல்லியிருக்காரு. நாம ஜெயிச்சிட்டோம் மாறான்றதுனால நம்ம டீம்ல இருக்கவங்களாம் ஸ்கையா ஆவுன்னு பேசுவாங்க, ஓகே ரைட்டு. ஆனா எதிரணி வீரர்களும் அப்படி பேசுவாங்கன்னு ஏத்துக்க முடியாதுல்ல. அந்த வகையில நம்ம நியூசிலாந்து அணியோட முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் இருக்கார் பாருங்க, டிம் சவுதி. அவர் இந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு பேசினார். அப்ப என்ன சொன்னாரு, பல நட்சத்திர வீரர்களை உருவாக்குன அணி தான் இந்திய அணி, பல தலை சிறந்த வீரர்கள் அந்த அணில இருந்து வந்திருக்காங்க. அந்த வகையில தான் ஸ்கையோட ஆட்டம் ஓகே நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு பவுலர்ஸ் எப்படி பவுல் பண்ணாலும் அந்த பந்தை பவுண்டரிக்கு விரட்டுறதுலேயே ஒரு குறியா இருந்தாருன்னு சொல்றாருங்க. கிட்டத்தட்ட வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி தான். ஆனாலும் ஸ்கை இன்னும் இந்தியாவோட சிறந்த டி டுவெண்ட்டி வீரர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதை தான் கவனிக்கணும், இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஈகோ ட்ரிகர் பண்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட இது. தொடர்ந்து தன்னை அவர் நிரூபிப்பார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அப்படி நிரூபிச்சுட்டா சிறந்த வீரர், அப்படி நிரூபிக்கலன்னா டிம் சவுதி சந்தேகம் தெரிவிச்சிருக்காருல, இந்த லிஸ்ட்ல ஸ்கை வரா மாதிரி இருக்கும். ஆக்சுவலா இவர் என்னப்பா இந்த அளவு பேசுறாரு, இவர் என்ன அப்படி கீழ்ச்சிட்டார் அந்த மேட்ச்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா கிழிச்சிருக்காருங்க. இந்த சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அரங்கு இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி லசித் மலிங்கா இருக்கார்லங்க, நம்ம ஸ்ரீலங்காவோட பவுலிங் ஜாம்பவான். இவர் தான் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல்ல ரெண்டு முறை ஹேட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தாரு. அவரோட சாதனையை டிம் சவுதி இப்ப சமன் செஞ்சிருக்காரு. ஏன்னா இப்ப கடைசியா நடந்து முடிஞ்ச மேட்ச்ல இந்திய அணி வீரர்கள்ல மூணு பேரை தொடர்ந்து காலி பண்ணவர் நம்ம டிம் சவுதி. அதுவும் யார் யாரும் நினைக்கிறீங்க? ஹர்திக் பாண்டியா, அந்த ஹேட்ரிக்ல முதல் விக்கெட்டா ஹர்திக் பாண்டியா தான் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் ஹூடா அண்ட் வாஷிங்டன் சுந்தர், இப்படி மூன்று விக்கெட்டுகளையும் சாச்சாப்ல டிம் சவுதி. இவர் ரெண்டாவது முறையா இப்ப டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் ஹேட்ரிக் எடுத்திருக்காரா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் சொல்லணும், ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாடுறப்ப முத முறையா ஹேட்ரிக் எடுத்திருந்தாரு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல்ல. ஸோ இப்போ நீங்களே முடிவு பண்ணுங்க, டிம் சவுதி ஸ்கையை பத்தி பேசுறதுக்கு எந்த அளவு வேர்த்தான ஆள்னு சொல்லிட்டு. ரைட்டு, இப்போ எங்க பார்த்தாலும் இந்தியா முழுக்கவும் ஸ்கை ஸ்கை ஸ்கைன்னு தான் ஒரு ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. கிரிக்கெட் ரசிகர்கள் உச்சரிக்கிற பேராவே இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஸ்கையை பத்தி நம்ம இந்த நேரத்துல பேசலன்னா எப்படி? அவர் கடந்து வந்த பாதை இருக்குல்ல, அதை பத்தி ஃபுல்லா நம்ம இந்த நேரத்துல திரும்பி பார்த்தே ஆகணும். சாதாரண பாதை கிடையாதுங்க. மனுஷன் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காப்ல. கஷ்டப்படாம யாருமே மேல வரமாட்டாங்க, அது புரியுது நீங்க சொல்றது. ஆனா இவர் பட்ட கஷ்டம்ன்றது ரொம்ப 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 வலியை கொடுக்கக்கூடியதுதான். அதாவது உங்களுக்கு செம ஸ்டஃப் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், சக கிரிக்கெட் அணி வீரர்களுக்கும் தெரியும், ஜாம்பவான் வீரர்களுக்கும் தெரியும்.
ஆனா தெரிஞ்சும் கூட உங்களால டீமுக்குள்ள வர முடியல, ரொம்ப வருஷம் கழிச்சு தான் வர முடியுது. கிட்டத்தட்ட ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தான் டீம்ல உங்களை எடுக்கிறாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்பேற்பட்ட வலியை சுமந்துக்கிட்டோம் இந்த மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காரு ஒவ்வொரு மேட்ச்லையும். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை பத்தி தான் இப்போ முழுமையாக பார்க்க போறோம். இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் மும்பையில். இப்போ அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுங்க. நம்ம ஸ்கை அவர்கள் உத்தரப்பிரதேசம் காசிபூர் கிராமம் இருக்குல்ல, இந்த பகுதி சார்ந்தா தங்கிட்டு இருந்திருக்காங்க ஆரம்ப காலகட்டத்தில். என்னோட அப்பா அங்கே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. இந்த பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டருக்கு பார்த்தீங்களா பார்க்கு, இந்த மையம் சார்ந்த வேலை நிமித்தம் காரணமா ஸ்கையோட அப்பா மும்பைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்கிட்ட சொல்றாப்புல. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஸ்கையாலியா சின்ன பையன் இல்லையா, தடுக்கலாம் முடியாது, சரி வாங்க பாண்டி எல்லாம் கிளம்பி போறாங்க. ஸோ காசிப்பூர்ல இருந்து மும்பைக்கு கிளம்புறாங்க. உத்தரப்பிரதேசத்துல இருந்து மும்பை அந்த டைம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல ஸ்கையோட வயசு பார்த்தீங்கன்னா வெறும் பத்து தான். நாம இந்த ஸ்ட்ரீட்ல கிரிக்கெட் விளையாடுவோம் பார்த்தீங்களா, இவர் முதல்ல கரியர் ஆரம்பிச்சது அங்க இருந்தான் நம்ம ஸ்கை. இந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட்லயே பொல பொல பொலன்னு பொழப்பாராம். நம்ம டேவிட் வார்னர் மேக்ஸ்வெல்லை பத்தி ஒரு ஸ்டோரி இருக்கும் பாருங்க. அதாவது அவங்க ஆரம்ப கட்டத்துல கரெக்டா ஒவ்வொரு பந்தையும் எதிர்கொள்றப்ப பர்ஃபெக்டான கிரிக்கெட் ஸ்டைல எதிர்கொள்ள மாட்டாங்களாம், காட்டா மாதிரி அடி அடின்னு அடிப்பாங்களாம். அதே ஸ்டைல தான் ஸ்கை பண்ணிருக்காரு. ஆனா ஸ்ட்ரீட் கிரிக்கெட்லயே அந்த டைம்லயே இவர் ஸ்ட்ரீட்ல விளையாடுறதை பார்த்து அவங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு, பரவாயில்ல பையன் கிட்ட இருந்து திறமை இருக்கா மாதிரி இருக்க ஸ்போர்ட்ஸ்ல, அதுவும் கிரிக்கெட் இங்க பயங்கரமா பேசப்படுமாச்சு இந்தியால, நாம் எதுக்காக இவனை ஒரு அகாடமியில சேர்த்து விடக்கூடாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த யோசனையை எக்ஸிக்யூட்டும் பண்றாப்புல. இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரர் இருக்கார்லங்க திலீப் வெங்கசர்கர், இவரோட அகாடமியில ஸ்கையை சேர்த்து விடுறாப்புல. சின்ன பையனா இருக்கிறப்ப சேர்த்து விட்ட பிற்பாடு அந்த அகாடமியில இருக்க எல்லாருமே வாயை பழகுறாங்க, யாரா அவரு வந்து இந்த அடி அடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த பாலை ஃபேஸ் பண்ணாலும் பவுண்டரிக்கு விரட்ட தான் பாப்பாராம். இப்போ உங்களுக்கு கனெக்ட் கிடைச்சிருக்கும் எதுக்காக சவுதி அந்த வார்த்தைகளை சொல்லியிருந்தாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம ஒரு வீரரை பத்தி ரிசர்ச் பண்றதை விட அவங்க நிறைய பண்ணிருப்பாங்க போல இருக்கு. இந்த அகாடமியில நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா. அதுக்கப்புறமா இந்த உள்ளூர் கிளப் அணிகள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த அணிகளுக்கு இடையிலான போட்டியிலையும் மனுஷன் பொல பொல பொலன்னு பொழக்கிறாரு. இவர் அதுக்கப்புறம் முடிவு பண்றாரு, நம்ம பேட்டிங்ல மட்டுமே இருந்தோம்னாக்கா இந்திய தேசிய அணிக்குள்ள போறது கஷ்டம், நம்ம பவுலிங்லையும் ஷைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பவுல் பண்றது எப்படின்னு கத்துக்கிறாப்புல. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், நம்ம ஸ்கையை பொறுத்த வரைக்கும் ரைட் ஆர்ம் ஸ்பின்னருங்க, சூப்பரா போடுவாராம். இப்படி உள்ளூர் போட்டிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டரா நம்மால் அப்படியே வளம் வந்துகிட்டு இருக்காரா. அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாய்ப்பு இவர் கிடைக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரஞ்சி டிராஃபி இருக்குல்ல, அதே எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த தொடருக்கான ரஞ்சி டிராஃபில அவர் வழக்கம் போல பிறந்த ஊரா இருக்கு பாருங்க மும்பை, அதுக்காக தான் களமிறங்கினாரு. ரெண்டாயிரத்தி பத்துல டெல்லி வர்சஸ் மும்பை மேட்ச் நடக்குதுங்க. எழுபத்தி மூணு ரன்ஸ் குவிக்கிறாரு. சரி, ஏதோ ஃப்ளூக்ல ஒரு டோர்னமெண்ட்ல மட்டும் அடிச்சிட்டாரு, அடுத்த வாட்டில வாய்ப்பு இருக்காது, ஃபார்ம் அவுட் ஆயிரப்பல அப்படின்னு பல பேரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு, அதாவது இதுக்கு அடுத்த வருஷம் ரஞ்சி டிராஃபி இருக்குல்ல, அதுல மும்பை அணிக்காக அதிகமா ரன்கள் சேர்த்த வீரர்களுக்கான பட்டியல் எடுத்தா அதுல முதல் இடத்தை பிடிச்சது ஸ்கை தான். ஒன்பது போட்டிகள்ல எழுநூற்று ஐம்பத்தி நான்கு ரன்கள். மும்பையை சேர்ந்த ஒரு வீரர் இப்படி பெர்ஃபார்ம் பண்றாருன்னா ஐபிஎல் இருக்க மும்பை அணி விட்டுருமா என்ன அவங்கள? நம்ம பும்ரால எப்படி வந்தாலும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அவரோட ஸ்டோரிலாம். சும்மா ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டை விளையாடிட்டு இருந்தவர், அவரை பயிற்சிக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் அவரை அங்கங்கன்னு சோபிக்க வச்சு டைரக்டா ஐபிஎல் டீம்ல களமிறக்கி விட்டாங்க. இப்ப உலகத்தோட தலை சிறந்த பேசர்ஸ்ல பும்ரா டாப்ல இருந்துகிட்டு இருக்காரு. இதே பாணியில தான் நம்ம ஹார்திக் பாண்டியால இருக்காரு பாருங்க, அவங்க ஒரு கதை ஒரு பக்கம். அந்த பட்டியல சேரவர் தான் நம்ம ஸ்கையும். இந்த ஐபிஎல் இருந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் என்ன பண்றாங்க, யாரோ அந்த ஸ்கைன்ற பையன் நல்லா பர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கே, அவரை தூக்கி நம்ம டீம்ல போட்டா என்ன அப்படின்னு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கான ஐபிஎல் சீசன் இருக்குல்ல, இதை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே ஸ்கையை அவங்க டீம்ல எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கையை டீம்ல எடுத்துட்டு பெஞ்சில் உட்கார வைப்பாங்க பார்த்தீங்களா, இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரி இந்த பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த சீசன்ல ஒரே ஒரு போட்டியில மட்டும் அவர் ஆட வச்சாங்க. ஆனா என்ன பண்றது, டக் அவுட்டுங்க. ரன்னே எடுக்காம அந்த மேட்ச்ல அவுட் ஆயிட்டாரு. இப்ப டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல உலகத்திலேயே நம்பர் ஒன் பேட்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஸ்கையை தான். அப்பேற்பட்ட ஸ்கை முதல் மேட்ச்ல டக் அவுட் தான் ஐபிஎல்ல. இதுக்கப்புறம் மும்பை அணிக்கு ஒரு நாள் நம்பிக்கை இருக்குமா என்ன, அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க. வேலைக்கு ஆகுது போல இருக்குப்பா, ஏதோ ஃப்ளூக்ல பையன் அடிக்கிற போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஏமாற்றங்கள் தான் அவருக்கு மிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆக்ஷன் வரைக்கும் வந்துட்டாப்ல, ரிலீஸ் பண்ணியே விட்டாங்க ஒரு வேணான்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஆக்ஷன் நடக்குது. அதுல கேகேஆர் அணி இருக்க பாருங்க, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், அவங்க ஸ்கையை எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு. இந்த விஷயம் எம்ஐ டீம் நிர்வாகத்துக்கும் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இங்க நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டோம் பையன் அங்க போய் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்றாப்லே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ் வெயிட் பண்ற மாதிரி இல்ல. யார் அவங்க முதல்ல ரிலீஸ் பண்ணாங்களோ அதே ஸ்கையை திரும்ப டீம்ல எடுத்துக்கிட்டாங்க. இவர் முத முதல்ல எடுக்கப்பட்டார் பாத்தீங்களா எம்ஐ தரப்புல இருந்து. அப்ப லட்சக்கணக்கில் மட்டும்தாங்க இவருக்கான தொகை. ஆனா இவருக்கான ஏல தொகை கடைசியா பிக்ஸ் பண்ணப்பட்டது பாத்தீங்கன்னா எட்டு கோடி ரூபாய். லட்சத்துல ஆரம்பிச்சு எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் வந்திருக்காப்புல. இதுக்கப்புறம் ஸ்கையோட பர்ஃபார்மன்ஸை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியா தெரியணும், என்ன அடி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் இந்திய அணியை எதிர்த்து எந்த டீம் களமிறங்கினாலும் அவங்க கீ விக்கெட்டா பாக்குறது ஸ்கையை தான். ஏன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்லாம் சொதப்பினா கூட மிடில் வர்ற ஒரு சிலர் சோபிக்கணும். அப்படி சோபிக்கணும்னா அப்படியே மேட்ச் டவுன் ஆயிடும். அப்பேற்பட்ட குரூஷியலான ஸ்பாட்ல கூட இறங்கி பர்ஃபார்மன்ஸ் அப்படி தெறிக்க விடுற பிளேயர் தான் ஸ்கை. ஸோ இதுக்காக எதிரணி பவுலர்ஸ் முழுக்க முழுக்க இவரை டார்கெட் பண்ணுவாங்க. அவ்வளோ எதுக்கு அரை இறுதியில நம்ம இங்கிலாந்து எதிர்த்து களமிறங்கணும் பாத்தீங்களா, அந்த மேட்சுக்கு முன்னாடி அந்த அணியோட கேப்டன் பட்லரா இருக்கட்டும், அந்த அணியோட முக்கியமான வீரர் பென் ஸ்டோக்ஸா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே டார்கெட் பண்ணது ஸ்கையை தான். அவங்களே பிரஸ் மீட்ல ஓப்பனாக தான் சொல்லியிருந்தாங்க, அவ்வளோ பெரிய வீரரா வளர்ந்தாப்ல. இது போல நாங்க வீரேந்திர சேவாக பார்த்திருக்கோம். என்னதான் டென்ஸான சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, இந்த ஓப்பன் பண்றப்ப ஒரு அணிக்காக அவங்க ஓப்பனர் இறங்குவாங்க. ஓப்பன் பண்றப்பையும் சரி, எப்பேற்பட்ட உலகத்தோட தலை சிறந்த பவுலர்ஸ் பந்து வீசும் போதும் அசால்ட்டா ஆடுவாரு. ரொம்ப ஈஸியா சிக்ஸ் ஃபோர்னு அடிச்சுட்டே இருப்பாரு. ஒரு பாட்டை முணுமுணுத்துக்கிட்டு அடி ஓடி அடிப்பாரு. இது போல ஒரு காம்னஸ் அவர்கிட்ட தான் பார்த்துருந்தோம். அதுக்கு பிற்பாடு dhoni அவர்கள்கிட்ட பார்த்தோம். அதுக்கு பிற்பாடு ஸ்கை உங்ககிட்ட தான் பார்க்குறோம். இதுக்கான ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஸ்கை சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒன்றுங்க, இது போல குரூஷியலான டைம் வர்றப்ப நான் களத்துல இருக்கிறப்ப ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் யோசிப்பேன். இந்த மேட்ச்ல ஜெயிச்ச பிற்பாடு நான் என்ன பண்ண போறேன்? ஏன்னா தோத்துட்டாங்கன்னா சக வீரர்கள் முகத்தை பார்க்க முடியாது, எல்லாருமே மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு இருக்கணும், சோஷியல் மீடியால போட்டு கிழி கிழின்னு கேட்பாங்க, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு நெகட்டிவா. ஆனா ஜெயிச்சிட்டா, அதுவும் இவரால் ஜெயிச்சிட்டா இந்த ஒரு விஷயம் மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்குமா. அது மட்டும் இல்ல, இப்படி ஒரு குரூஷியல் சுச்சுவேஷனை இதுக்கு முன்னாடி நிறைய இந்தியன் பிளேயர்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. அவங்க அந்த டைம்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ்லாம் எப்படி யோசிச்சிருப்பாங்க, எப்படி அந்த யோசனையை எக்ஸிக்யூட் பண்ணிருப்பாங்க, இது சம்பந்தமா யோசிச்சுட்டே இருப்பாராம். இந்த விஷயங்களால தான் அவர் இப்ப வரைக்கும் ஸ்டாண்டர்டான பிளேயர்னு பேர் எடுத்திருக்காராம். இது அவரே சொன்ன ஒரு விஷயம். இதுல இன்னொரு முத்தாய்ப்பான ஒரு தகவல் சொல்லட்டுமா? நம்ம ஸ்கையோட ரோல் மாடல்ஸ் யார் அப்படின்னு கேட்டா ரெண்டு பேரும் சொல்லுவார்.
ஒருத்தர் கௌதம் காம்பீர், இன்னொருத்தர் மகேந்திர சிங் dhoni. இவங்க ரெண்டு பேரும் களத்துல இருக்கிறப்ப எந்த அளவு யோசிச்சு கரெக்டான ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி அந்த போட்டியோட தலையெழுத்தை மாறும். அதனால தான் இவங்க ரெண்டு பேருமே நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து பல விஷயங்களை கத்துக்கிட்ட அந்த டெக்னிக்ஸை அது இப்ப நல்லா கை கொடுக்குதுன்னு ஸ்கையே சொன்னாருங்க. இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஒரு நாள் கிரிக்கெட் தொடருக்கான வேர்ல்டு கப்பை நம்ம dhoni அவர்கள் தலைமையில் அடிச்சிருந்தோம் பாத்தீங்களா? அந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல dhoni அவர்கள் சார்ந்து எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க. ஆனா dhoni அவர்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்தது கௌதம் காம்பீர் தான். அவர் மட்டும் அந்த மேட்ச்ல ஸ்டேபிளா நிக்காம இருந்திருந்தாருன்னா பட்டு பட்டுன்னு எல்லாமே முடிஞ்சிட்டு இருக்கும். இந்த மனுஷனுக்கு பெருசா கிரெடிட் கிடைக்கலன்றதான் துரதிருஷ்டவசமான ஒரு உண்மை. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். எம் எஸ் dhoni, இந்திய கிரிக்கெட்டின் சூறாவளி. எதுக்காக எம் எஸ் dhoni அவர்களை நம்ம ஸ்கை ஃபாலோ பண்றாரு அப்படின்ற முழுமையான புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஆடியோ புக்கை முழுமையா கேளுங்க. ஏன்னா இந்த ஆடியோ புக்கில் எம் எஸ் dhoni சார்ந்த ஏ டு செட் எல்லா தகவல்களும் இருக்கும். அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாலே, ஓ இதனாலதான் ஸ்கைக்கு இந்த அளவுக்கு எம் எஸ் dhoni பிடிக்குதா, இதான் ரீசனானு உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல அந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூட மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோர் ஓவர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதுல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கு எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரும் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று இருக்கு. அதாவது எனக்கு நிறைய திறமை இருக்கு, ஆனா உள்ள வர முடியல, எனக்கு இவ்வளவு பிரச்சனை அவ்வளவு பிரச்சனை, அதனால தான் என்னால சோபிக்க முடியல, இதுக்கப்புறம் என்னால என்ன பண்ண முடியும் அப்படி நெகட்டிவா யோசிச்சுக்கிட்டு இருப்போல. உங்க எல்லாருக்கும் மோட்டிவேட் பண்ற மாதிரி தான் இந்த சிந்திக்க வேண்டிய விஷயம் அமைய போகுது. எதுக்காக சொல்றேன்னா, முப்பத்தி ஒரு வயசுல தான் நம்ம Suryakumar Yadav T twenty international கிரிக்கெட்லயே அறிமுகமானாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மார்ச் பதினாலாம் தேதி இங்கிலாந்து அணிக்கு எதிராக. அப்பத்திலிருந்து இப்ப இருக்க கணக்கு வச்சு பாருங்களேன், அதிகபட்சம் என்ன ஒரு ஒன்றரை வருஷம் வந்திருக்குமா, இவ்வளவுதான். ஆனா இப்போ டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல உலகத்தோட நம்பர் ஒன் பேட்டர்ன்ற பெருமை யார்கிட்ட இருக்கு? அதே ஸ்கை கிட்ட தான். ஸோ திறமை விடாமுயற்சிக்கு முன்னாடி வறுமையும் வயசும் ஒரு தடையே கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.